காரணம்
இது வந்து
ரவுடி மாதிரி வரடி. காரணம்
இது வந்து
ரவுடி மாதிரி வரடி.
பர்கூர் அருகே தனியார் கிளினிக் நடத்தி வரும் அரசு மருத்துவர் விபத்தில் சிக்கிய 4 வயது சிறுவனுக்கு சிகிச்சை அளிக்க மறுத்த நிலையில் காயமடைந்த சிறுவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இங்க பொழைக்கிறதுக்கு டேய் டேய் ஒண்ணா
முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, குடும்பம் குடும்பம் அவ்வளவுதான்.
நீ எழுது
இங்க பார்க்க முடியாது, பார்க்க முடியாது, கிளம்புங்க.
ஏன் பார்க்க முடியாது?
இங்க பார்க்க முடியாது.
காரணம் காரணம்
இது வந்து
ரவுடி மாதிரி வரடி.
உங்க வாடகை சொன்னாங்க.
டேய் டேய் எது இது?
ஏய், கிளம்பு. ஒண்ணும் இது இல்ல கிளினிக்.
நானே கிளினிக் தான்.
கிளம்புடா இந்த இடத்துக்கு கிளம்புடா முதல்ல.
நேரம் பேசுறாடி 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 பேசுறி பேசுறாடி பேசுறாடி பேசுற என்ன?
ஏய், கிளம்பு முதல்ல. ஏய், கிளம்பு. என்ன ஊர்ல எனக்கு ஆகுது, போ. ஆ போ, நீ முதல்ல போ.
ஏய் ராச ராச யாரா நீ போக சொல்றதுக்கு?
ஆ போ. ஏய், முதல்ல இங்கிருந்து கிளம்பு போ. இங்கிருந்து முதல்ல வாடகை நான் கொடுக்கறதா, கிளம்புடா.
டேய் நீ வாட கூட கிள்ளிக்க.
ஏய், என்ன புரிஞ்சாலும் தானே பார்க்க முடியும்.
ஏய் கை நாட்டு. ஏய்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.